இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு காயும் போட்டு தாங்க குழம்பு வைக்க போகிறேன். இந்த குழம்பு ரொம்ப ருசியாக இருந்தது, சாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், பீன்ஸ் ஒரு அஞ்சாறு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி மூணு தக்காளிங்க, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் மூணுலேருந்து நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் ரெண்டு வெங்காயங்க, பீன்ஸ் ஒரு அஞ்சாறு பீன்ஸுங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. தேவைக்கேற்ப குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. நான் ஒ ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறாங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நான் கட் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திக்கிறேங்க. இதில் சேர்த்து ஒன்றா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டு குக்கர் மூடி வச்சு விசில் விட்டுக்கலாங்க. மூணு அல்லது நாலு விசில் விட்டுக்கலாங்க. நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா பருப்பு வெந்து வந்துருச்சு. காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நாலு விசில் விட்டால் நல்லா பருப்பு நல்லா வெந்து வந்துடுங்க. பாசி பருப்புங்கிறதுனால விசில் கொஞ்சம் அதிகமாக விடணுங்க. அடுத்து தாளிப்பு போட்டுக்கலாங்க. எண்ணெய் ஒரு நான் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலத்தில் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்புல சேர்த்திக்கலாங்க. குழம்புல சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சுவையான நம்மளுக்கு பாசிப்பயிறு காய் காய் போட்டு பாசிப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. தோசைக்கும் நல்லா இருந்ததுங்க. சாதத்துக்கு நான் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.